ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து தைப்பூசத்தன்னைக்கு முருகருக்கு உகந்த நாள் அன்னைக்கு வந்து நம்ம முருகருக்கு வேல்மாறல் பாராயணம் பண்ண போகிறோம். திருத்தணியில் ஒருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தமுடை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிற்கு நிகராகும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அருக்கி எருவ உருக்கி எழும் அரைத்தை நிலை காணும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. யமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி பழித்த இறை படைத்த இறை பிறக்கு நிகராகும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கடற்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் உலகத்து முனை தெரிக்க வரம் ஆகும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தவுணர் தெதிர்தர்ண பலத்தில் வெளுகு கழுத்தலைகள் சித்தையிறு கடித்ததிகள் ஓதும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை குலக்களையும் எனக்கு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தின் உள கணத்தொகுதி கலப்பின் உள வளைப்பது என கலக்கமலர் மத தன்முடை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இறை முதற் குலிசன் அறுத்த சிறை துருத்தது என புலக்கணுரை கற்கை அற அதிர மூடும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரு ஒளிப்ப நிலவு ஒளிர்க்கும் மணி ஒளிர்ப்ப அலை ஒழுக்க ஒளிர் ஒளிர்பிறவை வீசும். தனியில் ஒருத்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
புறத்தும் எனது உளத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து பகற்றுணையது ஆகும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. மலை முசித்தழுது முறைப்படுதல் விருத்த உணர் அருள் நேரும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. மலை புறத்து ஐர உழுக்கு முடியும் தலைகள் காடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் நமர்தனக்கும் நமர்தனக்கும் மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணி உடல் கரக்கு
கொழுத்து வளர் பெருத்த குடர்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் நமர்தனக்கும் நமர்தனக்கும் மிடுக்கன் வினை சாடும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சலத்து வரும்.
குடர் சினத்தை தொடை உயர்த்துதிரு சூடும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முசித்தழுது முறைப்படுதல் எழுத்த உணர் உறப்படும் புசிக்க அருள் நேரும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கடலை குடைத்து இறை
புனற்கடிது.
கலக வளைக்குதலம் அடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முழக்க நிலவு ஒழுக்கும் மதி ஒளிர்ப்ப அலை ஒளிர்ப்புதழல் ஒழுக்க ஒளிர் ஒளிர் பிளவை வீசும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எனக்கும் எனது இடத்தும் ஒரு பலத்தும் இருபுறத்தும் நல்கடுத்து பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முதற் குலிசன் வர்த்த சிறை அறுத்தது என முழக்கமுடை அற கரிற ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தையும் குழற்கலையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணி உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமல மதுரை தலைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கடற்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து உனை எனக்கு வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சுத்த அயிறு துவினை கலர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரைத்தை நிலை காணும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கிணமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கற்கு நிகராகும். உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிற்கு நிகராகும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தமிழ் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை தருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை படுக்கு நிகர் ஆகும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பெரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அரைத்தை நிலை காணும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தொகுதி குகன் வேலே. தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை மயில் நடத்து குகன் வேலே. தமுலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிற்கு நிகராகும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்க்கமல மதத்தனுனை விருப்ப வளைவு ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. மடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை எம் குலக்கலையும் எனக்கு ஓர் துணை ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மலை நடத்து குகன் வேலே. உணர் எதிர்த்தரண களத்தில் வேல் தலைகள் ஐயத்த விழி குத்த அலற மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கடற்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து உனை தெரிக்க வரம் ஆகும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. உரத்தும் எனது வழுத்தும் ஒரு வரத்தும் இருபுறத்தும் அருகடுத்து எனக்கு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. குருதி ஒளிர்ப்ப நிலவு ஒளிர்க்குமதி பொறுத்த அலை அருக்கு தழல் அழுக்க ஒளிர் ஒளிர் பிறவை வீசும். திருத்தணியில் ஒருத்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கிரியை முதற்குலிசன் அருக்குதிரை அறுத்தது என மலர்முனை அற அதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசை குறுகி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கருத்து குடர் நிகழ்த்து வளர் எழுத்த குடர் மிகச்சிகையில் விருப்பமோடு சூடும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முனிவரர்க்கும் மகபதிக்கும் தனக்கும் நமத்தமுக்கும் நமதனக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. குழலை விசுக்கவை உடுக்கம் உறையும் பொருத்தலைகள் அடுத்து உற விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அழகை முசித்தழுது படுதல் விருத்து உணர் ஒருத்துணை செயல் புசிக்க அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. குழலை புறத்து உயிர உடையும் அடித்தவள அடைப்பு தவிர ஓர்த்தன் உடையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தகை முசித்தழுது முறைப்படுதல் மடுத்த அவுணர் உதிர்த்து உற தசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கருத்தர் உடல் கருத்து வளர் கொழுத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமோடு சூடும் தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தமக்கும் நமர் தமக்கும் நமர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும் இல் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்து குகன் வேலே. கிரியை முதற் புனிசன் மனத்த சிறை உறுத்தது என முழக்கு நுழை பறக்க அற அவிர ஓடும் தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கவின் பலகை இனிக்கும் கவி புலவன் குறுகி வகை குகையை இத்து வழி காணும் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கரத்தும் எனது உளத்தும் ஒரு கரத்தும் இரு புறத்தும் மறுகருத்து இரவு பகற்றுணையது ஆகும் தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துறக்கும் ஒருக்க நிலவு ஒழுக்கும் மணி ஒளிர்ப்ப அலை ஒருப்பு தளர் நடுக்க ஒளிர் ஒளிர் பிறவை வீசும் தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கவுனர் ஒதுத்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் புசித்த இறை ஒத்து விழி இறைத்து அலற மோதும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கடற்கடர மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நெகிழத்து மலை தெரிக்க வரமாகும் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருவிழ கனத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்கமல மதத்தொழி மலைவு ஆகும் தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை குலக்களையும் எனக்கு ஓர் துணையாகும் தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் குகன் வேலே. தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துமுலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. புவன் முறுக்கவரின் எருக்குமடி தரித்த முடி தரித்த விரல் படைத்த இறை பலர்க்கு நிகராகும். உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருப்பூர் அடுத்த பகை அறுத்து எறிய எறும் அரைத்தை நிலை காணும். உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. நன்றி. Subscribe my channel.